ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 24 ஜனவரி 2025 இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்குள்ளே போயிடலாம் வாங்க. முதல் கேள்வி, இடமிருந்து வலம். இங்கு நோயாளிகளையும் டாக்டர்களையும் காணலாம். ரெண்டு பேருமே இருக்கிற ஒரே இடம் மருத்துவமனை தான். மருத்துவமனை சரியாக இருக்கும், போட்டுடலாம். மருத்துவமனை. அப்படியே வந்து ஒன்று மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். டேஸ் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ரெண்டு மேலிருந்து கீழ் தூள ஆரம்பிக்குது. என்னன்னு பார்க்கலாம். மான் டேஸ் ஓடும். மான் துள்ளி ஓடும். சரி, வெளின்னு இருக்குது. என்னத்தை விழிக்கிறது? இங்கே காற்று இருக்காது, காற்று இருக்காதாம்ப்பா. விண்வெளியில் காற்று இருக்காது. ஸ்பேஸ், விண்வெளி. மூன்று மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. இரங்கல் செய்திகளில் உங்கள் டேஸ் வாடும் என்ற சொற்களை காண முடியும். என்ன வாடும்? மறைவால் வாடும். மேலே ஆரம்பிக்குதுன்னா எட்டிடமிருந்து வலம் இல் இருக்குது. சிறிதும் இரக்கமற்ற டேஸ் இம் கொண்டவன். கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் என்ன இம் கொண்டாராம் அவர். இல் இருக்குது. கல் மனம் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். கல் மனம் கொண்டவன் மன இம் வந்து கேள்வியிலேயே இருக்குது. இது பார்த்துடலாமா? ஐந்து மேலிருந்து கீழ் மேலே முடியுது. திரைப்படத்தை முன்பு டேஸ் படம் என்ன என்று குறிப்பிட்டனர். ஓகே, அது வந்து மோஷன் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா. இது வந்து சலனப்படம், அதுதான் சொல்ல வராங்க. சலனப்படம், அதாவது ஸ்டில் ஃபோட்டோகிராஃபி. அதாவது முன்னாடி வந்து முதல் முதல்ல வந்தது புகைப்படம் தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் வந்து அதை மோஷன் மூமெண்ட் வர மாதிரி வந்து கொண்டு வந்தாங்க, நகரக்கூடியதாக. ஸோ அதுதான் வந்து சலனப்படம். ஆரம்பத்தில் அப்படி தான் சொன்னாங்க. ஐந்திடமிருந்து வலம் சேல ஆரம்பிக்குது. யுத்தம், யுத்தத்திற்கு இன்னொரு வார்த்தை போர், சண்டை, சமர். சண்டையா சமரா? யுத்தம்னா வந்து சமர் தான், பெரிய சண்டை. சரி, நீங்கள் இது வந்து சண்டையா இறான்னு பார்த்துடலாம். இதுக்கும் நாலு மேலே இருந்து கீழ். பூ தொடுக்க உதவும், போர் தொடுக்க உதவுவது நார். அப்போ இது சமர் தான். யுத்தம் வந்து சமர் போட்டுடலாம். எட்டு மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் டேஸ் கொள்ளுதடி. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கள்வெறி கொள்ளுதடி. என் கண்ணின் பாவையன்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதன்றோ.
வேல ஆரம்பிக்குது, என்னன்னு பார்க்கலாம். 13 பண்டிகைக்கு வந்த உறவினர்கள் அனைவரும் சென்ற பின் வீடு டேஸ் காட்சி அளித்தது. வெறிச்சோடி காட்சி அளித்தது. வெறிச்சோவா என்ன சொல் வெச்சோவான்னு பார்த்துடலாம், வெறிச்சோடியான்ட்டு. 14 மேலிருந்து கீழ். என்னை டேஸ் அசைக்க முடியாது என்பது அகம்பாவம். என்னை யாராலும் அசைக்க முடியாது. யாராலும். அப்போது வெறிச்சோடி வர வாய்ப்பு இல்லை. இதையும் பார்த்துடலாம். 9 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. இம்மை எதிர்ச்சொல், இம்மை எதிர்ச்சொல் மறுமை. மையா இருக்குது, வெமையா. அப்போ வெம்மையாக காணப்படுகிறதுனா வெறுமையாக. பண்டிகைக்கு வந்த உறவினர்கள் அனைவரும் சென்ற பின் வீடு வெறுமையாக காட்சி அளித்தது. வெறுமையாக. 12 மேலிருந்து கீழ் கேல முடியுது. தனுசுக்கு அடுத்தது டேஸ் ரம். தனுசுக்கு அடுத்தது மகரம் தான், மகன் போட்டுடலாம். 12 இடமிருந்து பலம். தர் டேஸ் தலைகாக்கும், தர்மம் தலைகாக்கும். 10 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. டேஸ் இருக்க பயமேன், யாம் இருக்க பயமேன். சரி, அப்படியே வந்து 8 18 இடமிருந்து வலம் லூ இருக்குது. கிரைண்டர் வருவதற்கு முன் மாவு அரைக்க பயன்படுத்தப்பட்ட சாதனம். கிரைண்டர் வருவதற்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க? உரலில் அரைப்பாங்க. என்ன உரல்? லூ வந்துடுச்சு. கல்லுரல் சொல்ல வராங்களா? கல்லூரல் கேவன் பார்த்துடலாம். 18 மேலிருந்து கீழ் இயந்திரம். இயந்திரம்னா 3 எழுத்துல கருவி. கழுன்னு வந்துருச்சு. 18 கிரைண்டர் வருவதற்கு முன் மாவு அரைக்க பயன்பட்ட சாதனம் கல்லுரல். 15 மேலிருந்து கீழ் எள்ளில் இருக்குது, இல்லு இருக்குது. வீடு, வீட்டுக்கு இன்னொரு வார்த்தை இல்லம். 22 இடமிருந்து வலம். நீங்களும் நானும், நீங்கள் நான், இதை சேர்த்தா என்ன வரும்? நாம். சரி, இது பார்த்துடலாம். 19 இடமிருந்து வலம் ரூல முடியுது. எதுவும் செய்யாமல் இரு, எதுவும் பண்ணாதப்பா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க? ரூன்னு முடியுது. சும்மா இருன்னு சொல்கிறாங்களா? சும்மா இரு. இருங்க, மாவான்னு பார்த்துடலாம். 17 மேலிருந்து கீழ். டேஸ் நிலையம் என்பதை வானூர்தி நிலையம் என்றும் கூறுவர். விமான நிலையம் தான் அது. விமான நிலையம் என்றால் வானூர்தி நிலையம். மா ரூன்னு இருக்குது. அப்போ சும்மா இருன்னு தான் சொல்கிறாங்க. 19 எதுவும் செய்யாமல் இரு, சும்மா இரு. 16 மேலிருந்து கீழ் சூ இருக்குது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான வழக்குகளை விரைவாக தீர்க்க அமைக்கப்பட்டது டேஸ் தீர்ப்பாயம். இது பசுமை தீர்ப்பாயம். பசுமை இது மட்டும் இல்லைன்னா நிறைய ஆறு குளம் ஆல்ரெடி பிளாட் போட்டு விற்கிறாங்க. இருக்கிற ஒன்றுத்தையும் மெரினா பீச்சை கூட பிளாட்டு போட்டு விற்றுருப்பாங்க. ஏதோ இருக்கிறதுனால தான் வந்து பீச்செல்லாம் தப்பிச்சிருக்குது. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது நிலமை. 20 இடமிருந்து வலம் மையின்னு முடியுது. கண்ணை காப்பது, கண்ணை காப்பது இமைதான்.
சரி, வேல ஆரம்பிக்குது, 7 மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். கடும் கோபம், இது போன மாதமும் கேட்டிருக்காங்கப்பா. கடும் கோபம்னு கேட்டு வேல ஆரம்பித்தது. வெஞ்சினம், அதை சொல்ல வராங்க, வெஞ்சினம். அப்புறம் வந்து 11 இடமிருந்து வலம் சி இருக்குது. கொசு ஈ ஈசல் போன்றவை, இதெல்லாம் தொல்லை. கொசு ஈ ஈசல் போன்றவை தொல்லை. இங்கே சி இல்லைன்னு இருக்குது. பூச்சிகள் சொல்ல வராங்க. கொசு ஈ ஈசல்லாம் பூச்சிகள். பூட ஆரம்பிக்குது. 11 மேலிருந்து கீழ். கிணறு வெட்ட டேஸ் கிளம்பியது போல. கிணறு வெட்டினா பூதம் கிளம்பிருச்சாம்பா. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. அவ்வளோதான். இன்றைக்கி சுலபமாக கேட்டிருந்தாங்க, டக்கு டக்குன்னு போட்டாச்சு. எதுவும் விடப்படலைன்னு நினைக்கிறேன். இல்லை, எதுவும் விடுபடலை. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து இன்னொரு பரிசு போட்டி கேட்டிருக்காங்க. அது வந்து தினமலர் ஆன்மீக மலரில் வந்திருந்த பரிசு புதிர். அந்த புதிருக்கான விடைகளை இன்னொரு காணொலியில் போட்டிருக்கேன். நீங்கள் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த காணொலியும் பார்க்கலாம். நீங்கள் அந்த காணொலியும் பார்த்துட்டு உங்கள் பதில்களை அவங்களுக்கு மறக்காமல் அனுப்பி வைங்க. உங்கள் கமெண்ட்ஸுங்களை எனக்கு மறக்காமல் அனுப்பி வச்சுருங்க, சரியா? அப்புறம் இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. வணக்கம். பபாய்.